அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிறது ஆடி அமாவாசைக்கு நாம் செய்யக்கூடாத விஷயங்கள். கண்டிப்பாக இந்த தவறை மட்டும் எக்காரணத்தை கொண்டு நாம் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை திதி அன்று யாரெல்லாம் திதி கொடுக்க கூடாது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து இந்த அமாவாசை தினத்தன்று என்ன காய்கறிகளை குறிப்பாக சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சிவன் சக்தி ஜோதிட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பலன் பெற முடியும். சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடத்தில் அனைத்து மாதங்கள்லையுமே அமாவாசை திதி வருதுங்க. அப்படின்னாலும் மிக முக்கியமாக மூன்று மாதங்கள்ல வருகின்ற அமாவாசை திதி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தவை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தை மாதத்தில் வருகின்ற அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசை தினங்களும் முக்கியமான ஒன்றுங்க. ஆடி அமாவாசை தினத்துல பித்ருக்கள் பிதுர்லோகத்துல இருந்து பூலோகத்திற்கு கிளம்புவதா ஐதீகம். அவர்கள் வந்து மகாலய அமாவாசையில பூலோகம் வந்தடைவாங்க. மகாலயபட்ச காலத்துல பூமியில தங்கி அருளும் செய்வாங்க. அதனால அமாவாசை தினத்துல வாசல்ல கோலம் இடுவதை தவிர்க்கணும். முன்னோர்களுக்கு திதி கொடுத்ததற்கு பிறகு கோலமிடலாம். முன்னோர்களின் புகைப்படங்களுக்கு துளசி சாற்ற வேண்டியது அவசியம். ஆடி அமாவாசையில யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. அதே போல வீட்டு வாசல் பூஜை அறையில கோலம் போடக்கூடாது. அதற்கு பதிலாக தண்ணீர் தெளித்து விட்டால் போதுமானது. ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட்டு படையல் இட வேண்டியது அவசியங்க. காகத்திற்கு கட்டாயம் சோறு வைக்க வேண்டும். அன்றைய தினம் அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாது. அமாவாசை தினம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய தினம். அவர்களை வரவேற்கக்கூடிய வகையில் வீட்டு வாசல் சுத்தம் செய்ய வேண்டும். அதே மாதிரி தலைமுடி, நகம் கண்டிப்பாக வெட்டக்கூடாதுங்க. சாப்பிடுவதற்கு முன்பாக மூதாதையருக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படைக்கணும். முன்னோர்களுக்கு உணவை படைப்பதற்கு முன்பாக யாருமே சாப்பிடக்கூடாது. அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபடலாம். அப்படி இல்லைன்னா உணவு படைக்கிற வரைக்கும் சாப்பிடாம இருந்து விளக்கு ஏற்றி கற்பூர ஆராதனை செய்ததற்கு பிறகு சாப்பிடலாம். காகம் அப்படிங்கிறது முன்னோர்களினுடைய அம்சமாக கருதப்படுது. அதனால வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடும் முன்பு உணவை காகத்திற்கு படைக்க வேண்டியது அவசியம். சாதம், காய்கறி, குழம்பு ஆகியவற்றில் நெய் சேர்த்து காகத்துக்கு படைக்கிறது சிறப்பு வாய்ந்தது. காகங்கள் அமாவாசை அன்று வைத்த உணவை சாப்பிட்டா முன்னோர்கள் சாப்பிட வந்திருப்பதாக ஐதீகம். அரிசி, தானியங்கள் தானம் செய்தா மகாலட்சுமியினுடைய ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய நம்பிக்கை. இந்த ஆண்டு அமாவாசை திதி ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வருது. அதாவது நாளை காலை சூரிய உதயத்திற்கு பின்னர் எப்போது வேண்டுமானாலும் தர்ப்பணம் செய்யலாம், திதியும் கொடுக்கலாம். ஆடி அமாவாசை தினத்தை தவற விடாதீங்க. நாளை வருகின்ற அமாவாசை தினத்தை சிறப்புடைய ஆடி அமாவாசையாக கொண்டு கடலாறு குளக்கரைகளில் தர்ப்பணம், தானம் முதலியன செய்து முன்னோர்களினுடைய ஆசியை நாம் நாம பெறலாம். அதே மாதிரி ஆடி அமாவாசைக்கு யாரெல்லாம் திதி கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் நாம குறிப்பா தெரிஞ்சுக்கணும். ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று திதி கொடுக்க முடியலை அப்படின்னாலும் கூட தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை ஆகிய மூன்று முக்கிய அமாவாசை தினங்களின் போது வீட்டில் இறந்த முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கிறது அவசியம். இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழன் அன்று வருகிறது. ஆடி அமாவாசை தினத்தன்று யாரெல்லாம் திதி கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பெற்றோர்கள் உயிருடன் இருந்தால் ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்யக்கூடாது. பெற்றோர்கள் உயிருடன் இருக்கும்போது முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது அப்படின்ற காரியத்தை மகன் செய்யக்கூடாது. அப்பாவாருடன் இரு இருக்கும் பொழுது அப்பாதான் அவருடைய அப்பாவிற்கு முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்யவோ திதி கொடுக்கவோ வேண்டும். அதே மாதிரி தன்னுடைய பெற்றோர் உயிருடன் இருக்கும்போது மாமனார் மாமியாருக்கு திதி கொடுக்க கூடாது. தன்னுடைய அப்பா அம்மா உயிருடன் இருக்கும்போது மனைவியின் அப்பா அம்மா, அதாவது மாமியார் அல்லது மாமனார் யாரேனும் இருந்திருந்தா அவர்களுக்காக தர்ப்பணம் செய்யவோ திதி கொடுக்கவோ கூடாது. ஆடி அமாவாசை வரும்போது வீட்டில் குழந்தை பிறந்தால் திதி கொடுப்பதையும் தவிர்க்கணும். குழந்தை பிறந்து பெயர் சூட்டும் நாளுக்குள் ஆடி அமாவாசை வந்தா ஆடி அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்யவும் திதி கொடுக்கவோ கூடாது. அதற்கு பதிலாக வரும் அமாவாசைகள்ல ஆடி அமாவாசை என்று செய்யக்கூடிய காரியங்களை செய்யலாம். ஆடி அமாவாசை வரும் நாள்ல வீட்டில் யாரேனும் இறந்து காரியம் முடியவில்லை அப்படின்னா ஆடி அமாவாசை வரும் நாள் வீட்டில் அல்லது பங்காளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உறவுகளை யாரேனும் இறந்திருந்தா பதிமூன்று நாள் அப்படி இல்லைன்னா பதினாறு நாள் காரியம் முடியாம ஆடி அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அமாவாசைக்கு பெற்றோர்கள், அதாவது அம்மா அப்பா இருவரையும் இழந்தவர்கள் அல்லது அம்மா அல்லது அப்பா யாரேனும் ஒருவரை இழந்தவர்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆனா அமாவாசைக்கு குறிப்பாக ஆடி அமாவாசையாக இருந்தாலும் ஒரு சிலர் தர்ப்பணம் செய்வதோ அல்லது திதி கொடுப்பதோ தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த அமாவாசை தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா சில காய்கறிகளை வந்து சேர்த்து சமைக்க வேண்டியது கட்டாயம். அதே மாதிரி சில காய்கறிகளை அறவே தவிர்ப்பது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். வரக்கூடிய ஆடி அமாவாசை எப்போதுமே அமாவாசைகளில் சில உணவுகளை கண்டிப்பாக சமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசையில் கண்டிப்பாக இதை நாம் கடைபிடித்தாக வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள். ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை மதிய உணவிற்கு சமைத்து அதை மறந்த முன்னோர்களினுடைய புடைப்ப புகைப்படங்களுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து இலை போட்டு படையலாக வைக்க வேண்டும். அவ்வாறு சமைக்கக்கூடிய காய்கறிகளில் சிலவற்றை வந்து பயன்படுத்தக்கூடாது. அதே போன்று சில காய்கறிகளை சேர்த்து சமைத்தா வீட்டிற்கு நன்மை உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகங்க. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை காய்கறிகளில் வாழைக்காய், பூசணிக்காய், தண்டு, அகத்துக்கீரை, பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய்களுக்கு மட்டும் தனி முக்கியத்துவம் உண்டு. இதற்கு புராணங்கள்ல கதை ஒன்றும் சொல்லப்படுதுங்க. இந்த காய்கறிகள் எதற்கு சமமானவை என்பதை உணர்த்துவதற்காக சொல்லப்படும் இந்த கதை பற்றியும் வேறு என்னென்ன காய்களை சமையல்ல சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தியும் இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஆடி அமாவாசையில காய், கனி, கிழங்கு, கீரை சமைக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இதுல அமாவாசை சமையலும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் போது அந்தணருக்கு கொடுக்கும் பொருட்கள்லையும் சரி வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் பயன்படுத்துவதாக நமது வீட்டு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதே போல அமாவாசை நாள்ல பாகற்காய், பிரண்டை, பூசணிக்காய், தண்டு, அகத்துக்கீரை, பலாக்காய் கண்டிப்பாக சமைக்க வேண்டும். அதற்கு காரணமாக சில புராண கதைகளும் சொல்லப்படுது. அதாவது வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் சிரார்த்தம் செய்ய போகிறதுனால தங்கள் வீட்டிற்கு உணவு அருந்த வர வேண்டும் அப்படின்னு அழைப்பு விடுத்தார். வசிஷ்டரினுடைய இந்த அழைப்பை ஏற்று விஸ்வாமித்தர் தனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை கேட்ட வசிஷ்டர் திகைத்து போனார். ஆனாலும் வசிஷ்டரின் மனைவியும் அருந்ததி விஸ்வாமித்தரின் வார்த்தைகளை ஏற்று நீங்க கூறியபடி ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிற அப்படின்னு பணிவுடன் பதிலளித்தாங்க. அதற்கு பிறகு சமையலும் செய்து வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற துவங்கினாள் அருந்ததி. ஆனால் அதை பார்த்த வசிஷ்டர் கோபமடைந்தார். என்ன இது, நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் தானே கேட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
அதற்கு பதிலளித்த அருந்ததி, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை முனிவரே, நான் ஆயிரத்தி எட்டு காய்களை தான் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அவர் விளக்கமும் கொடுத்தாங்க. அதாவது பாகற்காய் நூறு காய்களுக்கும், பிரண்டை முன்னூறு காய்களுக்கும், பலாக்காய் அறுநூறு காய்களுக்கும் சமம் ஆகும். இவை ஆயிரம் காய்கள் ஆகிவிட்டது. இதோ எட்டு வாழைக்காய்களை வைத்திருக்கிறேன், மொத்தம் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது அப்படின்னு கூறினாள். இதை அறிந்த பின் வசிஷ்டர் அருந்ததியினுடைய புத்தி கூர்மையை பாராட்டினாரு அப்படிங்கிறது புராணங்கள். அதனால வரக்கூடிய அமாவாசை திதிகள்ல நாம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த காய்களை சமைக்கணும், எந்த காய்களை சமைக்கக்கூடாது, யாரெல்லாம் தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதற்கு ஏற்றவாறு இந்த பதிவு அமைஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஆன்மீக தகவலை தொடர்ந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க.